ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் நான்காவது ராசியாக வரக்கூடிய கடக ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் டிசம்பர் மாதம் பௌர்ணமிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றங்கள் மாறுவதால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விதமான விஷயத்தை பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும், ஆக மொத்தத்தில் இந்த டிசம்பர் மாதத்துக்கு பிறகு, அதாவது இந்த கிரக நிலைகளின் அமைப்பில் இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது, பௌர்ணமிக்கு பிறகு என்ன விதமான மாற்றம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்கள் ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவானை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சந்திர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்குன்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த கடகராசிக்காரங்களுக்கு என்னென்ன விதமான விஷயங்கள் அப்படிங்கிறது நடக்க போகுது அப்படின்றத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ராசி சக்கரத்தில் நான்காவது ராசி இடம்பெற்றிருக்கக்கூடிய ராசி தான் கடகம். இதனுடைய தோற்றம் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நண்டோட அமைப்பை போல இருக்கும். நண்டுகளை பொறுத்த வரைக்கும் தன்னை பாதுகாக்க எவ்வளோ ஆக்ரோஷமாக நடந்துக்குமோ அந்த அளவுக்கு இவங்களும் தன்னை ரொம்பவே பாதுகாப்பாக வச்சுக்குவாங்க. இவங்க மட்டும் பாதுகாப்பாக இருப்பது மட்டும் இல்லாமல் தங்களை சுற்றி இருக்கவங்களையும் ரொம்பவே ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே நல்லவங்க இவங்க. மேலும் கடகராசியை பொறுத்த வரைக்கும் அம்மானா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். குடும்பத்துக்காக நிறைய விஷயங்களை தியாகம் பண்ணக்கூடிய நபர்களாகத்தான் மோஸ்ட்லி கடகராசிக்காரங்க இருப்பாங்க. குடும்பம் வேணுமா, உனக்கு நல்ல வாழ்க்கை வேணுமான்னு கேட்டால் எனக்கு என்னோடய குடும்பம் தான்ப்பா வேணும், எனக்கு என் குடும்பத்தில் இருக்கவங்க நல்லா இருந்தால் போதும், நான் எப்படியோ போயிட்டு போகிறேன் அப்படின்ற எண்ணம் இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். அதனாலேயே குடும்பத்துக்காக தன்னுடைய வாழ்க்கையில் நிறைய நிறைய தியாகங்களை இப்போ வரைக்குமே இந்த கடகராசிக்காரங்க பண்ணிட்டு தான் வராங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் சுற்றி இருக்கிறவங்கள ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக வச்சுருப்பாங்க. சிரித்த முகத்தோடு தான் இவங்களை நீங்கள் எப்பயுமே பார்த்துருப்பீங்க. கோவப்படுவது அப்படிங்கிறது ரேரான ஒரு விஷயந்தான். ஏன் அப்படின்னா இவங்களுக்கு கோவம் ரொம்ப கம்மியாக வரும். அதாவது ரொம்ப அதிகமாக அவங்க கோவமே பட மாட்டாங்க. எந்த அளவுக்கு தன்னைத்தானே சந்தோஷமாக வச்சுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு சுற்றி இருக்கவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. அதனாலேயே இவங்க இவங்களை சந்தோஷமாக வச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இவங்களுக்கு தானாகவே உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவம் அதிகமாக இருக்குது. இவங்க முன்னாடி யாராவது ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா உடனே இவங்க உதவிக்கு போய் முன்னாடி நின்று அவங்களுக்கு எல்லா விதமான உதவிகளையும் செஞ்சு கொடுத்துட்டு தான் வருவாங்க. ஆனால் இவங்க ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது இவங்க யார் யாருக்கெல்லாம் என்னென்ன உதவிகள் செஞ்சாங்களோ அவங்கெல்லாம் இவங்களை கண்டுக்க கூட மாட்டாங்க. அப்படித்தான் இவங்க வாழ்க்கையில் நிறைய விதமான ஏமாற்றங்களை இந்த கடக ராசிக்காரங்க பார்த்துருப்பாங்க.
முக்கியமாக இந்த கடக ராசிக்காரங்க கடன் விஷயத்தில் ரொம்ப அடிபட்டிருப்பாங்க. இப்போ வரைக்குமே அவங்களுக்கு கடன் பிரச்சனை தான் தலைக்கு மேலே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனாலுமே அதையெல்லாம் அவங்க பொருட்படுத்திக்கவே மாட்டாங்க. தன்னை எப்படி சந்தோஷமாக வச்சுக்கணும், குடும்பத்தை எப்படி சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டே தான் இருப்பாங்களே தவிர்த்து ஐயோ இவ்வளோ பண கஷ்டம் இருக்கே, இவ்வளோ கடன் இருக்கே அப்படின்லாம் அவங்க என்றைக்குமே யோசிக்கவே மாட்டாங்க. குடும்பத்துக்காக எந்த எல்லைக்கு வேணாலும் இந்த கடக ராசிக்காரங்க செல்வாங்க. அந்த அளவுக்கு குடும்பத்தில் இருப்பவங்க மேலே ரொம்ப பாசம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் இவங்கக்கிட்ட நீங்கள் வந்து புதுசாக பேசி பழகிறது அப்படிங்கிறது கடினமான ஒரு விஷயந்தான். ஆனால் பழகிட்டாங்கன்னா உயிருக்கு மேலே அவங்கள வச்சு நல்லாவே லைஃப் ஃபுல்லாக அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் வர அளவுக்கு உங்களை பார்த்துக்குவாங்க. உங்ககிட்ட நல்ல விஷயங்களை சொல்லுவாங்க, உங்களை நல்ல வழியில் நடத்துவாங்க. இப்படிப்பட்டவங்களாக தான் இந்த கடகராசி அன்பர்களுடைய குணாதிசயங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இந்த மாதிரி மனிதர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றத்தால் என்னென்ன விதமான மேன்மைகள் கிடைக்கும், என்னென்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் கடகராசிக்காரங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் கடகராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்க்குறீங்கன்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் என்ன மாதிரியான விஷயம் நடக்க போகுது, ஃபஸ்ட்டு கிரகங்களுடைய அமைப்புகள்லாம் எங்கெங்கே எப்படி எப்படியெல்லாம் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கடகராசி அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிரக நிலைகள்லாம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவான் விருச்சிக ராசிக்கு ஐந்தாவது இடத்துல இருக்க போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்த கடக ராசி அன்பு நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு சிறந்த நற்பலன்களை தரக்கூடிய காலகட்டம் அமைய போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதியிலிருந்து அற்புதமான மாற்றங்கள் கிடைக்கும். டிசம்பர் ஐந்தில் குரு பகவான் பன்னிரெண்டாவது இடத்திற்கு மிதுன ராசியில் மாறுவது அப்படிங்கிறது ஆன்மீக ஈடுபாட்டையோ சுப விரயங்களையோ ஏற்படுத்தக்கூடுங்க. ஆனாலுமே இடத்திற்கு ருண ரோக சத்ருஸ்தானம் மாறுவது உங்களுக்கு தோல்வியற்ற வெற்றிகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் எதிரிகள் மற்றும் அவர்களே, அதாவது இப்போ நீங்கள் எதிரிகளாக பார்க்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு நண்பர்களாவாங்க. கடன் தொல்லைகள் குறையும். உத்தியோகத்தில் உயர்ந்த நிலையை பார்ப்பீங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் உத்தியோக உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்க போகுது. மாத தொடக்கத்தில் செவ்வாயும் சூரியனும் ஐந்தாவது இடத்துல இருப்பதால் உங்கள் கற்பனை திறன் மற்றும் சிந்தனை திறன் கூடும். அதன் பிறகு இவங்க இருவருமே ஆறாவது இடத்திற்கு மாறுவது அப்படிங்கிறது பதவி உயர்வு அல்லது நீங்கள் விரும்பிய இடத்திற்கு மா மாறுதல் போன்றவை கிடைப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மேலதிகாரிகளின் முழு ஆதரவு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பணிகள் இப்பொழுது எளிதாக முடியும். உங்கள் ஆலோசனைகள் அலுவலக பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கும். இதனால் உங்கள் மதிப்பும் மரியாதையும் கூடும். இதனால் சந்தோஷமாக இருப்பீங்க.
பொருளாதார ரீதியாக இந்த காலகட்டம் உங்களுக்கு கலவையான பலன்களை தரக்கூடியதாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. வருமானத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் ரீதியாக வருமானம் உயரக்கூடுங்க. ஆறாவது இடத்துல கிரகங்களின் சஞ்சாரத்தால் பழைய கடன்கள் வசூலாகும். வெளிநாடு அல்லது வெளியூர் தொடர்புகள் மூலமாக பண வரவு இருந்து கொண்டே இருக்கும். செலவுகளை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் பன்னிரெண்டாவது இடத்துல இருப்பதால் சுப காரியங்கள், தான தர்மங்கள் அல்லது ஆன்மீக பயணங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். குடும்ப தேவைக்காக செலவு செய்ய நேரிடும். மேலும் முதலீடு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் இருபதுக்கு பிறகு புதிய முதலீடுகளுக்கு நேரம் சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக எந்தெந்த விஷயத்தில் முதலீடு உங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா, ரியல் எஸ்டேட் அல்லது நீண்ட காலத்தில் திட்டங்கள் முதலீடு செய்வது போன்ற விஷயத்தெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பம் மற்றும் உறவுகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி கிடைக்கும். குரு பகவான் பன்னிரெண்டாவது இடத்துல இருப்பதால் குடும்பத்தோடு குலதெய்வ கோவில் அல்லது ஆன்மீக ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. உங்கள் வாழ்க்கை துணையின் பொருளாதார நிலை உயரப்போகுது. குழந்தைகள் உங்களுடைய பேச்சு கேட்பாங்க, படிப்புலையும் சிறந்து விளங்குவாங்க. இதனால் சந்தோஷமாக இருப்பீங்க. எனினும் கூட இரண்டாவது இடத்துல கேது இருப்பதால் குடும்ப உறுப்பினர்கள் பேசும் பொழுது வார்த்தைகளில் நிதானம் ரொம்ப தேவை. சிறு சிறு வாக்குவாதங்கள் வரக்கூடும். மாதத்தின் பிற்பகுதியில இருந்து ஆறாவது இடத்துல கிரகங்களின் மாற்றத்தால் உறவினர்களோடு இருந்து வந்த பழைய மனக்கசப்புகள் நீங்க போகுது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உடல் நலத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். ஆறாவது இடத்துல செவ்வாய் மற்றும் சூரியன் சஞ்சரிப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். நீண்ட நாள் நோயிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். இருப்பினும் கூட எட்டாவது இடத்துல ராகு இருப்பதால் வாகனங்கள் ஓட்டும் பொழுது அதிக கவனம் தேவை. சிறு வியா விபத்துகள் மற்றும் காயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதனால ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் மாதத்தின் முதல் பாதியிலிருந்து ஐந்தாவது இடத்துல கிரகங்களால் வயிற்று உபாதைகள் வரக்கூடும். எனவே உணவு பழக்க வழக்கங்களில் கட்டுப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, கேதுவினால் உண்டாகும் வாக்கு தோஷம் மற்றும் கல்வியில தடை நீங்கள் செவ்வாய்க்கிழமை அல்லது சங்கடஹரா சதுர்த்தி அன்று விநாயகர் பெருமானை வழிபட்டு வாருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து நம்ம கடகராசி அன்பு நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான விஷயம் நடக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணுன்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.